கவனம் செய்யூர் தொகுதி.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். போராட்டம், ஆர்ப்பாட்டம், இதன் மூலம் எதை சாதிக்க முடியும்? சற்றே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டங்களால், ஆர்ப்பாட்டங்களால் எதையும் சாதித்துவிட முடியாது. நிச்சயமாக போராட்டங்களால், ஆர்ப்பாட்டங்களால் எதையும் சாதித்துவிட முடியாது என்றாலும் எங்களது வேலைகளை விட்டுவிட்டு நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களாகிய நாங்கள் இங்கே இந்த கண்டன முழக்கங்களை இட்டு ஒரு துளியேனும் உங்கள் ஆழ் மனதிற்குள் இந்த தமிழ் மண்ணில் நடக்கிற அநீதிகளை உங்களுக்கு புரிய வைத்துவிட முடியும் என்ற ஒற்றை நம்பிக்கையில் 14 ஆண்டுகளாய் நாங்கள் தொடர்ந்து இது போன்ற பல போராட்டங்களை நிகழ்த்தியும் அரசியல் பங்களிப்பில் பல தேர்தல்களில் போட்டியிட்டும் தொடர்ந்து வருகிறோம். மக்கள் நீங்கள் தொடர்ந்து எங்களை நிராகரித்து வருகிறீர்கள். ஏன் நீங்கள் நிராகரிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சற்று உணர வேண்டும். போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் மக்களுக்கானது, மக்களுக்கான போராட்டம், உங்களுக்கான போராட்டம். இது எங்களுக்கான போராட்டம் இல்லை, தனி மனிதனுக்கான போராட்டம் அல்ல. பல போராட்டங்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போராட்டத்திற்கான வெற்றி எப்போது வரும்? போராட்டத்திற்கான வெற்றி எப்போது உறுதி செய்யப்படும்? மக்களாட்சி தத்துவத்தில் எப்படி உறுதி செய்யப்படும்? உங்கள் வாக்குகள் மூலம்தான். அந்த வாக்குகளை கேவலம் கீழ்த்தரம் 50 ஆண்டுகளாய் மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து விட்டு இது சரியில்லை, அது சரியில்லை, இதெல்லாம் மாறணும், அதெல்லாம் மாறணும்னா ஏதோ சத்தியமா மாறாது. எப்படி மாறும்? நீங்க ஓட்டு போடுவீங்க, திமுக அதிமுக ஓட்டு போடுவீங்க, அப்புறம் எல்லாம் மாறிடணும். உங்களுக்கு மின் கட்டணம் வந்து கம்மியாயிடணும், ஃப்ரீயா பஸ்ல போவீங்க, ஆனா பஸ் சரியா இருக்காது, எல்லா பிரச்சனையும் இருக்கும், எதுவுமே மாறாது. எப்படி மாறும்? நீங்க இந்த ஆட்சியை 57 ஆண்டு கால திராவிட ஆட்சியை ஒழிக்காமல் எது ஒன்றும் இந்த மண்ணில் சாத்தியம் இல்லை. அதுக்கு மேல ஒண்ணு கேட்டா சொல்லுவீங்க, ஜெயிக்கிற கட்சிக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம், நீங்க எல்லாம் ஓட்டு போட்டாதான் இந்த கட்சி ஜெயிக்குங்கிற அடிப்படை அறிவில்லாத இந்த மக்கள் தான் திட்டுவேன், வேற யாரையுமே திட்ட முடியாது. நான் திமுகவையும் அதிமுகவையும் அந்த பொறுப்பாளர்களையும் நான் திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. 57 ஆண்டு காலமா திருடி திருடி கொள்ளையடிச்சு பணத்தை சேர்த்து வச்சிட்டு இருக்க அந்த முட்டாள்களுக்கு புரியவே புரியாது. நீங்கள் தான் அறிவாளியாக வேண்டும், மற்றவரை நீங்கள் அறிவாளி ஆக்க முடியாது என்பதை சற்றே புரிந்து கொள்ளுங்கள். ஆட்சி மாற்றம் ஒன்றே இந்த மண்ணில் அனைத்து விதமான துன்பங்களுக்கும் பூட்டாக மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு IT ஊழியர் சொல்றாரு, ஏன் நீங்க 40 தொகுதியை வந்து திமுக வந்து ஜெயிச்சிருச்சு பாராளுமன்ற தேர்தல்ல, ஏன் நீங்க எல்லாம் வந்து ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு IT ஊழியர் கிட்ட கேட்கிறார். அவர் சொல்றாரு, ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சிரும், ஜிஎஸ்டி வந்து இப்ப வந்து திமுக வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்காங்க, இது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சிரும், அதுக்காக தான் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இந்த அடிப்படையா அவருக்கு அந்த அரசியல் புரிதல் இருந்ததுன்னா அவருக்கு தெளிவா தெரியும் காங்கிரஸ் தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது அப்படிங்கிறது. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம இவங்க எல்லாம் மாற்றத்தை தருவாங்க, மாற்றத்தை தருவாங்க, இவங்களுக்கு இவங்க மாற்று, அவங்களுக்கு இவங்க மாற்றுன்னு சொல்லிட்டு இருவரும் கட்சிகள், மாநில மத்தியில ரெண்டு கட்சி, மாநிலத்துல ரெண்டு கட்சி, இதே நிலையில தொடர்ந்து போயிட்டே இருந்தா எது ஒண்ணுமே மாற போறதில்லை. நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு தயவு கூர்ந்து அனைவரும் படியுங்கள். நீங்கள் வாக்களிக்காமல் எதுவுமே மாறப்போவதில்லை, நீங்கள் மாறாமல் எதுவுமே மாறப்போவதில்லை. மாற்றம் வர வேண்டும் என்றால் அது உங்களிடமிருந்து தொடங்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு 2026 செந்தமிழன் சீமான் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது மட்டும்தான் இதற்கு எல்லாம் தீர்வு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கூடுவாஞ்சேரி யாதவராஜ், செங்கல்பட்டு தொகுதி.
என் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் அண்ணன் மதுரையை சேர்ந்த நிர்வாகி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் என்னோட கண்டனத்தை ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நாளா ஓட்டு 60-70 வருஷமா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நீங்க இதே ஆட்சியில தான் திமுக திராவிட கட்சியோ உட்கார வச்சிருக்கீங்க. அதனால உங்களுக்கு என்ன ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்குது? ஒரு படுகொலை இது வரைக்கும் நடக்காம தடுத்திருக்கீங்களா? இல்ல கள்ளச்சாராயம் டாஸ்மாக் ஏதாவது ஒழிஞ்சிருக்குதா? எதுவுமே கிடையாது. ஓட்டு மட்டும் போட்டுறீங்க. ஆனா வீட்டுல இருக்கும்போது கள்ளச்சாராயம் ஒழியணும், அங்க அதுக்காவது இங்க இந்த படுகொலை நடக்குது, கற்பழிப்பு நடக்குதுன்னு மட்டும் சொல்றீங்க. ஆனா ஒரு தடவை சிந்திச்சு பார்த்திருந்தீங்கன்னா, சிந்திச்சு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பாதிப்போ, இவ்வளவு பெரிய படுகொலையோ, கற்பழிப்போ, இல்ல கொலை கொள்ளை ஏதாவது நடந்திருக்குமா? அது ஏன் மக்களாகிய நீங்க ஏன் சிந்திக்க மாட்டேன்றீங்க? அப்புறம் மின் கட்டணம் பயங்கரமா விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது. பயங்கரமா ஏத்துறாங்க மின் கட்டணத்தை. ஒரு மக்களை, அடித்தட்டு மக்களை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. இஷ்டத்துக்கு ஏத்திக்க வேண்டியது. நம்மளை யார் கேள்வி கேட்க போறாங்க? நம்மளை கேட்டா அவன் மேல ஒரு வழக்க போடுவோம் அப்படின்னு தூக்கி ஒரு வழக்க போட்டு ஏதாவது கேள்வி கேட்டாலே உள்ள தூக்கி போட்டுறது. ட்விட்டர்லயோ பேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ ஏதோ ஒண்ணு திராவிட ஆட்சியை பத்தி ஏதாவது ஒண்ணு போட்டுட்டா உடனே அவங்களை அரெஸ்ட் பண்றது, இல்ல அவங்கள பயமுறுத்துறது. அவங்களெல்லாம் பிடிக்க தெரிஞ்ச நீ உங்களுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை பத்தி அவங்களை பிடிக்க தெரியாதா? உங்களுக்கு தெரியாமலா அவங்க கள்ளச்சாராயம் காய்ச்சிருப்பாங்க? உங்களுக்கு தெரியாமலா அவங்க ஒரு படுகொலை நடத்துறது அந்த அவங்கள கூட பிடிக்க முடியல உங்களால, அதையும் தடுக்க முடியல. அப்ப என்னன்னா நீங்க ஆட்சி நடத்துறீங்க? இலவசம் இலவசம்னு 1000 ரூபாய், இந்த ஒரே ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்க பண்ற அட்டூழியம் இருக்குது, மகா மகா கேவலமான அட்டூழியமா இருக்குது. யாரை கேட்டாலும் எங்களுக்கு 1000 ரூபாய் வருது. அப்புறம் உரிமை தொகை, இலவச பஸ், இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு மக்களை பயங்கரமா ஏமாத்துறீங்க. மற்ற எல்லாத்துலயும் விலைவாசி ஏற்றுறீங்க. ஆனா மக்களாகிய நீங்களும் இதை பத்தி சிந்திக்கிறதும் கிடையாது. இது எதுக்காக நமக்கு இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நமக்கு ஏன் இலவச பஸ் கொடுக்குறாங்க? அந்த பஸ்ல போறது கூட மக்கள் நிறைய நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்போம். நம்ம எங்களை யாருமே ஒரு இதா நீ ஓசியில தானே போற, என்ன நீ காசு கொடுத்தா போற அப்படின்ற மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க. அப்படிதான் ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. அது மாதிரி ஒரு மக்கள், ஒரு அடித்தட்டு மக்களுக்கோ ஒரு ஏழை எளிய மக்களுக்கோ ஒரு ஆட்சி அதிகாரம் இது எதுவுமே கிடையாது. ரொம்ப மட்டமாகவும் விலைவாசி ஏத்துறதுல மட்டும்தான் இவங்க குறிக்கோளா இருக்கிறாங்களே தவிர நல்ல ஒரு மக்களுக்கான அடிப்படை வசதியோ இல்லை ஒரு நல்ல தரமான வாழ்வாதாரத்தையோ அமைச்சு தருவோம் அப்படிங்கிற எண்ணத்திலே இந்த திராவிட அரசு கிடையவே கிடையாது. எங்க பார்த்தாலும் படுகொலை, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விலைவாசி ஏற்றம், இது மட்டும்தான் இந்த ஆட்சியில நடந்துகிட்டே இருக்கு. இதை எப்ப யார் மாத்த போறாங்கன்னு உங்களுக்கும் ஒரு புரிதலே இல்லை. நாங்களும் 13 வருஷமா கேட்டுட்டு தான் இருக்கோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த நிலைமையை நாங்க மாத்தி தரோம் அப்படின்னு சொல்றோம். அதை பத்தி எந்த ஒரு சிந்தனையுமே இல்லை. எவன் கேடு கெட்ட போனா நமக்கு என்ன, நமக்கு ஒரு 1000 ரூபாய் வருதா அப்படின்னு மட்டும் தான் பாக்குறீங்களே தவிர, நீங்க ஒரே ஒரு தடவை சிந்திச்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வருகின்ற 2026க்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இதை போல சீர்கேடான ஒரு ஆட்சியை நாங்கள் அமைச்சு தராம தரமான நல்ல ஆட்சி அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர்.
அடுத்த கண்டன உரை கனகராஜ், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்சார உயர்வை கண்டித்து இந்த செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நிறைய சீர்கேடுகள் இருக்கு. அதுல வந்து முக்கியமா வந்து நமக்கு இந்த சீர்கேடுகள்லாம் நடப்பதற்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த மதுதான். இந்த மது கடைகளை மூடுனாலே நமக்கு அனைத்திற்கும் விடிவு காலம் வந்து கிடைச்சிரும். இந்த மது கடைகளை வந்து மூடணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா இருக்கும் போதும் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் முன்னெடுத்து இந்த திராவிட அரசு இன்னைக்கு அவங்களே வந்து மது ஆலைகளையும் மது கடைகளையும் புதிய புதிய மது கடைகளையும் திறந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். இப்படி நிறைய மின் கட்டண உயர்வு, அதுவும் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நாளுக்கு நாள் மின் கட்டண உயர்வு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த வருமானம், இந்த சொத்து வரி, இந்த உள்நாட்டு வரி, இப்படி அனைத்து வரிகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகரித்திருக்குது. பால் விலையேற்றம், மின்சார விலையேற்றம் எல்லாமே இருக்கு. ஆனாலும் வந்து நாங்க வந்து ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்டோ ஓட்டுறதுல தொழில பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டு காலமாக இந்த விலைகள் வந்து உயர்த்தப்படாமே இருக்கு. இப்படி இந்த அரசு அனைத்து விஷயங்கள்லயும் அவங்களுடைய வருவாயை பெறுவதற்காக உயர்த்தி கொண்டே போறாங்க இந்த விலைவாசிகளை. ஆனா வந்து ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளிகள், மற்ற மற்ற கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள், இப்படி நிறைய தொழிலாளிகள் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விடிவு கிடைக்கல. இது வரைக்கும் அவங்களுடைய அந்த ஆட்டோமீட்டர் கட்டணத்தை இன்னும் உயர்த்தப்படாமல் இருக்கு. இப்படி நிறைய தொழில பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு வந்து ஒரு சாராய விஷ சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 10 லட்சம் ஒரு துச்சமா கொடுக்குறாங்க. இப்படி ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி நடு ரோட்ல அடிபட்டு இறந்தாலும் அவங்களுக்கு இது வரைக்கும் ஒரு காப்பீடு திட்டமோ அல்லது அரசிடமிருந்து ஒரு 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 எந்த ஒரு நிதி உதவியும் கிடைக்கல. இப்படி நிறைய இன்னல்களை நாங்கள் வந்து தொடர்ந்து சந்திட்டு இருக்கோம். இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக எங்களுடைய கோரிக்கையாகவும் இதை வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். இப்படி தொழிலாளிகள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு இழப்பீடு தொகையை வந்து கொடுக்கணும் இந்த அரசு. இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கு இந்த அரசு வந்து நிறைய ஊக்கத்தொகைகள் கொடுக்குறாங்க. இப்படி நிறைய நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தில் எல்லாரும் கலந்துட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் மகிழ்ச்சி. எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அனைத்து உறவுகளுக்கும், முக்கியமாக செங்கல்பட்டு தொகுதி உறுப்பினர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.